முன்னேற்றமடைந்த நாடுகள் வளமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதிரிகளாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அவற்றின் பளபளப்பான உருவத்தின் பின்னால் பல மறைக்கப்பட்ட உண்மைகள் உள்ளன. அவை முன்னேற்றமடைந்த பொருளாதாரங்களைக் கொண்டிருந்தாலும் வருமானச் சமநிலை ஒரு பெரிய பிரச்சனையாகவே உள்ளது. நாட்டின் செல்வம் அதிகமாக இருந்தாலும் பலர் சம்பளம் வந்தால் மட்டுமே வாழும் நிலைமையில் உள்ளனர். கல்வி முறை தரத்தில் சிறப்பாக இருந்தாலும் மாணவர்கள் பெரும் கடனில் சிக்கிக் கொள்வது வழக்கமாக உள்ளது. மருத்துவ சேவைகள் மேம்பட்டதாக இருந்தாலும் காப்பீடு இல்லாதவர்களுக்கு அது மிகுந்த செலவாகும். மனநலம் தொடர்பான பிரச்சனைகள், குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் பதட்டம், அதிகரித்து வருகின்றன. தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறையால் தனிமை உணர்வு பொதுவாக உள்ளது. நகர மையங்கள் நவீனமாக தோன்றினாலும் வீடில்லாதோர் பரவலாக காணப்படுகின்றனர். வீட்டு விலைகள் மிக அதிகமாக இருப்பதால் பலர் வீட்டை வாங்க முடியாத நிலை உள்ளது. அவர்களின் நுகர்வு பழக்க வழக்கங்கள் பருவநிலை மாற்றத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்கின்றன. சுதந்திரமும் உரிமைகளும் பாராட்டப்படினும் கண்காணிப்பு பரவலாக உள்ளது. அரசுகளும் நிறுவனங்களும் மக்களின் தனிப்பட்ட தகவல்களை பெருமளவில் சேகரிக்கின்றன. குடியேற்ற முறைமைகள் கடுமையாகவும் பாகுபாடானவையாகவும் இருக்கலாம். சிறுபான்மையினர் பல்வேறு அமைப்பு தடைகளை எதிர்கொள்கின்றனர். தனிநபர் வெற்றி முக்கியமாக மாறியதால் குடும்ப பந்தங்கள் பலவீனமாகின்றன. பிறப்பு விகிதம் குறைந்து மக்கள் வயதானவர்களாக மாறுகின்றனர். இதனால் பணியாளர் பற்றாக்குறையும் மருத்துவச் சவால்களும் உருவாகின்றன. மிகப்பெரிய மறைக்கப்பட்ட உண்மை என்னவெனில், முன்னேற்றம் எப்போதும் மகிழ்ச்சியை உறுதி செய்யாது. செல்வம் நிறைந்த நாடுகளிலும் கூட பலர் அமைதியாகவே போராடிக் கொண்டு இருக்கின்றனர்.